ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டது தொடர்பான செய்தி இந்த நாட்களில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அனைத்து ஊடகங்களிலும் கலந்துரையாடப்படும் முக்கிய தலைப்பாக மாறியுள்ளது. இதில் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அடிப்படை குற்றச்சாட்டானது அரச பணத்தை பயன்படுத்தி அவரது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்தில் பங்கேற்றதாகும். தற்போது அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டது தொடர்பான குற்றச்சாட்டு பற்றிய கலந்துரையாடல் எழுந்துள்ளது. ஆனால் எந்த ஒரு நபரும் அந்த குற்றச்சாட்டை மறுப்பதில்லை. இதில் அவர்கள் கூறுவது, இது போன்ற குற்றத்திற்காக ரணில் விக்ரமசிங்க போன்ற அரசியல்வாதியை சிறையில் அடைப்பது அவருக்கு செய்யும் அநீதியாகும் என்றும், அவ்வாறு செய்யாமல் இருந்தால் நல்லது என்றும், இது பொருட்படுத்தப்பட வேண்டிய அளவிலான குற்றம் அல்ல என்பதுதான் இதில் அவர்கள் மறைமுகமாக சமூகத்தின் முன் கூறுவது. கடந்த அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தில் போன்று அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உள்ளவர்களுக்கும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது என்பதாகும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்திற்கு வந்தபோதே இந்த நாட்டில் அனைவருக்கும் சட்டம் ஒரே மாதிரியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதே நாட்டின் மக்கள் எதிர்பார்த்த அடிப்படையான விடயமாகும். அதன்படி சட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் விதம் தொடர்பாக மக்களிடையே நல்ல அபிப்பிராயம் உள்ளது. ஆனால் எதிர்க்கட்சியினை பிரதிநிதித்துவம் செய்யும் அனைத்து அரசியல்வாதிகளும் கூறுவது, பழைய அரசியல் கலாசாரத்தின்படி பிரபுக்கள் என கூறிக்கொள்ளும் பிரிவினரை சட்டம் வேறு விதமாக பார்க்க வேண்டும் என்பதாகும். அதன்படி இவ்வாறு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் உள்நாட்டிற்குள் மேற்கொள்ளும் பயணங்களின் போது கூட இந்த முறையிலேயே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் சமூகத்தின் முன் கருத்தொன்றை பரப்பிக் கொண்டிருக்கின்றனர். ஜனாதிபதி, அமைச்சர்கள், பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் மற்றும் அரச அதிகாரிகளுக்கு கூட இந்த முறையில் நாட்டுக்குள் தங்கள் பணிகளை செய்து கொள்ள முடியாமல் போகும் என்றும் அவர்கள் சமூகத்தில் ஒரு கருத்தை பரப்பி செய்கின்றனர். இந்த பிரச்சாரங்களில் எந்தவித உண்மைத்தன்மையும் இல்லை. பொதுவாக ஜனாதிபதி, அமைச்சர்கள், பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாக மட்டத்தில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக வாகனங்களை வழங்குகிறது. அதற்காக அனுமதிக்கப்பட்ட எரிபொருள் கொடுப்பனவுகளும் அவர்களுக்கு கிடைக்கின்றன. அதன்படி நாட்டுக்குள் மேற்கொள்ளும் எந்த ஒரு பயணத்திலும் வாகனம் அல்லது அனுமதிக்கப்பட்ட எரிபொருளை பயன்படுத்த அவர்களுக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல் அதற்கு கூடுதலாக அலுவலக பணிகளுக்காக எரிபொருள் பெற வேண்டுமென்றால் அதற்கான ஒதுக்கீடுகளும் இருக்கவே செய்கின்றன. அதேபோன்று விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ள வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பாகவும் ஜனாதிபதி, அமைச்சர்கள், பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் மற்றும் அரச அதிகாரிகளுக்கு வெளிநாட்டு பயணங்களுக்காகவும் அதற்குரிய செலவு தலைப்புகளின் கீழ் அரசாங்கத்தினால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தனிப்பட்ட தேவைகள் அல்லாத அனைத்து அலுவலக பணிகளுக்காகவும் அந்த நிதியை பயன்படுத்தவும் சட்டத்தில் அனுமதி உள்ளது. ஆனால் அந்த வெளிநாட்டு பயணத்திற்கான செலவு தலைப்பிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து குறித்த இங்கிலாந்து பயணத்திற்கு பணம் பெற்றிருந்தாலும் அலுவலக பணி அல்லாத தனிப்பட்ட பயணத்திற்காக அந்த பணத்தை பயன்படுத்த முடியாது என்பதே விக்ரமசிங்க தொடர்பாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டாகும். ரணில் விக்ரமசிங்கவின் விளக்கமறியலுடன் வெவ்வேறு கட்சிகளாக பிரிந்திருந்த பிரபுக்கள் என்று சொல்லிக்கொள்ளும் அனைத்து எதிர்க்கட்சி குழுக்களும் இப்போது ஒன்றாக இணைந்துள்ளன. அந்த அனைத்து எதிர்க்கட்சி குழுக்களும் ஒன்றாக இணைந்தாலும் அரசாங்கம் மக்களுடன் சேர்ந்து மக்கள் ஆணையின் அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொண்டு தொடர்ந்து முன்னோக்கி செல்கிறது.